எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன். நாங்கள் வந்து சென்னையில் ஒரு சாய்பாபா கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த சாய்பாபா கோயிலில் வந்து நான் ஒரு விஷயத்தை வச்சு வேண்டிட்டு இருந்தேன். அந்த விஷயம் வந்து என்னை பொறுத்தவரையிலும் உடனே நடந்துச்சு. இது பாருங்கள், திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த மாதிரி தாலி அவங்களே வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம கட்டிட்டு வரணும். நான் வந்து இந்த வீடு வச்சுருக்கேன் பாருங்கள், பூ வச்சு. இதை தான் வந்து எனக்கு வேண்டுறப்ப கொடுத்தாங்க. நான் திரும்ப கொண்டு போய் வச்சுட்டேன். என்னோடய வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு. இந்த கோயிலில் வந்து என்னோடய நம்பிக்கை என்னென்னா, நான் போனதே எனக்கு நிறைவேறிடுச்சு. அதனால் இன்றைக்கி போய் நான் வருஷ பிறப்பு அதுமா தமிழ் வருட பிறப்பு இன்றைக்கி எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிக்கிறேன். இன்றைக்கி போயிட்டு நான் அந்த கோயிலில் என்னோடய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ரொம்ப பிடிச்சிருந்தது கோயிலுக்குள்ளே போகவும். ஏற்கனவே நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் போனேன். என்னால் வேண்டுதலை உடனே செய்ய முடியல. இன்றைக்கி தான் அந்த நல்ல நேரமே எனக்கு வந்தது. இது வந்து எனக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அதை வந்து உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் இதை வந்து வீடியோவாக நான் எடுத்து போட்டேன். அந்த சாமிக்கிட்ட நான் போகிறப்பையும் எனக்கு வந்து உடம்பெல்லாம் அப்படியே சிலிர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு அந்த தெய்வத்துக்கிட்ட ஒரு சக்தி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கி தமிழ் வருஷ பிறப்பு அதுமா நாங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இது மாதிரி உங்களுக்கு சில கோயில்கள் இது மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்காங்கிறத எனக்கு சொல்லுங்கள். எனக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து சில வேண்டுதல்களை நானும் திரும்ப அங்கே வேண்டிட்டு வந்திருக்கேன். அங்கே ஒரு சீட்டு மாதிரி நம்ம கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம எழுதி வச்சுட்டு அந்த சாமிக்கு பாதத்தில் நம்ம அதை வச்சுட்டு விளக்கேற்றிட்டு வரணும். அதை நான் நிறைவேற்றிட்டு நான் என்னோடய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வந்துட்டேன். இது மாதிரி நீங்கள் எந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்குலாம் அந்த மாதிரி நடந்திருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட அட்ரஸ் வேணும்னா உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.